படம் பார்த்து கதை சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாட்டை பார்த்து என்ன கதை சொல்கிறதுனே தெரியல. சும்மா வேறு லெவலில் அவ்வளோ அட்டகாசமான ஒரு பக்கா குவாலிட்டியில் ரெட் சிந்தி கிராஸ் மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஒரு நெருப்பு மாதிரியான குவாலிட்டியில் இருக்குது. இந்த தரத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு மாடு போட்டேன். இந்த மாட்டுக்கு நான் சொல்கிறேன் 100% செம்ம டிமாண்ட் இருக்கும். ஒரு 100 பேர் பார்த்தாலும் அந்த 100 பேருமே இந்த மாட்டை வாங்கணும் அப்படின்னு தூண்டக்கூடிய அளவுக்கு இந்த மாட்டோட தரம் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 2 பல் இல்லை, 4 பல் இல்லை, 6 பல் இல்லைங்க. பல்லே போடாத கிடாரிங்க. மாடு எந்த அளவுக்கு திறமையான சைஸில் நல்ல பேக் வெயிட்டோடு இருக்குது பாருங்கள். சும்மா வேறு லெவல் குவாலிட்டி. நெருப்பு மாதிரி ஒரு மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கிடாரி பட்டையை கலப்போம் அப்படின்னு நான் சொல்லுவேன். வேறு லெவல் தரத்தில் ஒரு அட்டகாசமான தலையீத்து கிடாரிங்க. பல் போடாத கிடாரி. பல் போடாமல் இந்த அளவுக்கு சவுண்டாக இருக்குது மாடு அப்படின்னா அடுத்தடுத்த ஈத்துக்கும் பல்லுக்கும் மாடு வேறு லெவலில் மாறுபடும். நம்ம எந்த அளவுக்கு பக்குவம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மாட்டை மெருகேற்றிக்கலாம். சும்மா இதெல்லாம் ஒரு சந்தையில் கூட்டு போய் நிப்பாட்டினா சும்மா சிங்கம் மாதிரி விலை பேசலாம் மாட்டேன். வேறு லெவல் தலைச்சங்கிடாரிங்க. மாடு கண்ணினை ஒரு வாரம் முதல் 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டி கிடாரிங்க. நல்ல பெருக்க மடி எடுத்து கண்ணு இறங்கும். இது மாதிரியான கிடாரிகள் ரொம்ப ரொம்ப அரிதாக தான் கிடைக்கும். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு பார்க்கும்போதே கம்பீரமாக இருக்குது. பேசுறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நல்ல ஒரு பக்கா கிடாரி. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 76,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட பாலை டெஸ்ட்டுக்கு கொடுத்து A2 மில்க்குக்கும் நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஒரு 70-75% வந்து ரெட் சிந்தில் வரக்கூடிய மாடுங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். நல்ல ஒரு பக்கா குவாலிட்டி மாடு. மாட்டை நீங்கள் பார்த்தீங்கனாலுமே தெரியும். ஒரு எலும்பு தெரியுதா பாருங்கள் மாட்டில். சும்மா அப்படியே கொழு கொழு மொழு மொழுன்னு பட்டி பார்த்தா மாதிரி இருக்குது மாடு பார்க்க. இந்த மாட்டுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. அதை தாண்டி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கேனாலும் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தான். மாட்டுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டிங்கன்னா மட்டும்தான் மாட்டை நிப்பாட்ட முடியும். ஸோ உங்களுக்கு உடனடியாக பிடிச்சிருந்தா உடனடியாக கால் பண்ணி விலையை அனுசரித்து அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டுருங்க. இல்லைனா மாடு வந்து அடுத்தடுத்த நபர்களுக்கு தான் கொடுக்க முடியதாக இருக்கும். 10 நாள் இடைவெளியில் செம்மையாக மாடு மடி எடுக்குங்க. நல்ல கறவை திறன் வரும். நிச்சயமாக A2 milk கூட தாராளமாக மாட்டோட பாலை கொடுக்கலாம். நல்ல பக்காவான மாடாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ 76,000 விற்பனை விலை, முன்பின் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ நம்ம சேனல்லே போடலாங்க. நன்றி.